நான் ஏன்னா சண்டை போட்டிருக்கிறேன் உங்களோட. கடந்த 10 ஆண்டு காலம் பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து எப்படி எல்லாம் போரிட்டு இருப்பேன், எப்படி எல்லாம் சண்டை போட்டிருப்பேன்னு தெரியும் எனக்கு. நீங்க உங்களுடைய சின்னத்துல என்னை நிக்க வச்சு நான் ஒரு எம்எல்ஏ அவங்க உட்கார்ந்து இருக்கிறேன். ஆனா 5 ஆண்டு காலம் என் மனசாட்சிக்கு தெரியும், நான் மிகப்பெரிய அளவில் புகழ்வுரை இந்த அமைச்சர் பெருமக்களை உரைக்கவில்லை, இந்த அரசை பாராட்டவில்லை. முதல் வரிசையில் நான் தான் இருப்பேன். கடைசி அரசு விழாக்களிலேயோ நீங்க கூப்பிடுற நிகழ்ச்சிகள்லயோ முதல் ஆளா தலைவரை வரவேற்கிறதுல நான் தான் இருப்பேன். வந்த உடனே என் கையை கொடுத்து நல்லா இருக்கீங்களா, இந்த சிரித்த முகம். ஆனா முதல் நாள் சட்டமன்றத்துல கடுமையா பேசியிருப்பேன். எனக்கு எப்பயுமே இந்த உதடு கொஞ்சம் சிவப்பா இருப்பாங்க. ஒரு நாள் கார்ல போகும்போது வழி அனுப்ப போகும்போது கிட்ட கூப்பிட்டாரு. இந்த உதட்டை பார்த்துட்டு லிப்ஸ்டிக் போட்டு வந்தியா அப்படின்னாரு. எத்தனையோ பேர் வராங்க, வீழ்த்தணும், அது பண்ணணும், இது பண்ணணும், ஒழிச்சிடணும், அழிச்சிடணும் அப்படின்ற. அப்படி சொன்னவங்க எல்லாம் இந்த நாட்டிலே இன்றைக்கு இருக்கிற இடம் தெரியாமல் சென்று கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய அர்ப்பணிப்பு, அது அரவணைப்பு, அந்த நேரத்துக்கு கொஞ்சம் கோபமாக கடிந்து கொண்டாலும் எந்த நேரத்திலும், நானே அதற்கு உதாரணம். நீங்க உங்களுடைய சின்னத்துல என்னை நிக்க வச்சு நான் ஒரு எம்எல்ஏ அவங்க உட்கார்ந்துருக்கிறேன். ஆனா 5 ஆண்டு காலம் என் மனசாட்சிக்கு தெரியும், நான் மிகப்பெரிய அளவில் புகழ்வுரை இந்த அமைச்சர் பெருமக்களை உரைக்கவில்லை, இந்த அரசை பாராட்டவில்லை. எதிரணியில் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக எப்படி செயல்படுவனோ அப்படிதான் பட்டிருக்கிறேன். ஆனா எந்த இடத்திலையும் பேரவைத் தலைவர் அறையில் சந்திக்கின்ற போதோ, தங்களை தனிப்பட்ட முறையில் சந்திக்கின்ற போதோ, வாகனத்திற்கு வந்து நான் உங்களை வழி அனுப்புகின்ற போதோ, எந்த இடத்திலும் ஒரு சிறு கடுகளவும் முகத்தை காட்டாமல் தாயுள்ளத்தோடு என்னை சிரித்து கைப்பிடித்து மகிழ்ந்து, முதல் வரிசையில் நான் தான் இருப்பேன். கடைசி அரசு விழாக்களிலேயோ நீங்க கூப்பிடுற நிகழ்ச்சிகள்லயோ முதல் ஆளா தலைவரை வரவேற்கிற இடத்துல நான் தான் இருப்பேன். வந்த உடனே என் கையை கொடுத்து நல்லா இருக்கீங்களா, இந்த சிரித்த முகம். ஆனா முதல் நாள் சட்டமன்றத்துல கடுமையா பேசியிருப்பேன். ஆக இந்த உள்ளம்தான் இன்றைக்கு உங்களை உச்சத்தில் உட்கார வைத்திருக்கிறது. எதிரிகள் கூட உங்களை பாராட்டுகிற இடத்திற்கு நீங்கள் வளர்ந்திருக்கிறீர்கள். அந்த வகையில் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த மகத்தான இயக்கத்தை கட்டி காத்து இன்றைக்கு படிப்படியா, நீங்க எம்எல்ஏவா இருக்கும்போது உங்களோட எதிர்கட்சி வரிசையில எம்எல்ஏவா இருந்த, நீங்க உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த போது நான் உங்களோடு பணியாற்றினேன், நீங்கள் துணை முதலமைச்சராக இருந்த போதும் உங்களோடு பணியாற்றினேன். இந்த நாட்டுடைய, தமிழ்நாட்டுடைய உச்சபட்ச அதிகாரம் படைத்த முதலமைச்சராக நீங்கள் இருக்கின்ற போதும் அந்த வாய்ப்பை எனக்கு வழங்கி உங்களோடு பணியாற்ற வாய்ப்பு தந்திருக்கிறீர்கள். இந்த உழைப்புக்கும் இந்த திட்டத்துக்கும் இந்த அர்ப்பணிப்புக்கும் இந்த நாட்டுக்கு மக்களுக்கு ஆற்றிய பங்களிப்புக்கும் சரியான ஒரு வாய்ப்பை தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் உருவாக்காத புதிய வரலாற்றை தமிழின தலைவரால் முடியாததை கூட அரசியல் அதிகார வரலாற்றில் முத்தமிழறிஞர் கலைஞருடைய சாதனையை முறியடிக்கின்ற வகையில் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ச்சியாக இரண்டாவது முறை தமிழ்நாட்டின் ஆட்சி அரியணையில் உங்கள் தலைமையில் ஏறியது, அமர்ந்தது என்கிற வரலாற்றை நீங்கள் உருவாக்க வேண்டும். அதற்கு அதை உள்வாங்கி அதை பக்குவமாக மிக பணிவாக ஒரு முதலமைச்சருடைய மகன், ஒரு நாட்டுடைய துணை முதலமைச்சர், ஒரு மாபெரும் இயக்கத்துடைய லட்சோப லட்ச இளைஞர்களை தன்னகத்துக் கொண்ட ஒரு இளைஞரணியினுடைய செயலாளர், நீங்கள் வகித்த பதவியை வகிக்கின்றேன் என்கிற துளியும் தலக்கணம் இல்லாத ஒரு நாட்டுடைய துணை முதலமைச்சரை பெற்றிருக்கு.
தந்திருக்கிறீங்க. நான் நேற்றுக்கு பேசும்போதே சொன்னேன், நான் உதய அவர்களை udhayanidhi என்று பல இடங்களில் பேசியிருக்கிறேன். இன்னைக்கு அப்படி பேச கூட ஒருவேளை நம்ம அப்படி சொல்லிடக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு லட்ச லட்ச மாணவர்கள், சாதாரண குக்கிராமத்தில் பிறந்த ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட குடிசையில் பிறந்த குழந்தை செல்வங்கள் கூட இன்றைக்கு உலகளாவிய சாதனைகளாக வந்து இவர்களுடைய கரங்களால் பரிசு வாங்குகின்ற போது சிரித்த முகத்தோட உதயண்ணா உதயண்ணான்னு குழந்தை செல்வங்கள் கூப்பிடுது. அதுல நான் கூப்பிட்டது கூட தப்பு இல்லை என்று நான் என்னை தேற்றிக் கொண்டேன். நான் எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், உங்களுடைய தலைவர் கலைஞருடைய வளர்ப்பு, உங்களுடைய வளர்ப்பு, அது ஒரு தலைமை பண்பு என்பது அது இயற்கையாகவே அந்த தலைமை அந்த ஜீன்ல இருந்து அப்படி ஊறி வந்திருக்கு. நான் ஏன்னா சண்டை போட்டிருக்கிறேன் உங்களோட கடந்த 10 ஆண்டு காலம் பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து எப்படிலாம் போரிட்டு இருப்பேன், எப்படிலாம் சண்டை போட்டிருப்பேன்னு தெரியும் எனக்கு. ஒருபோதும் தலைவர் கலைஞரும் சரி, velmurugan, நான் ஒரு தடவை பேசினேன் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை 11 முறை உட்கார உட்கார எழுந்துக்க எழுந்துக்க ஒரு பதிலடி கொடுத்தேன். பேசி முடிச்ச உடனே என்னை கட்டி பிடிச்சி, நீ velmurugan இல்லையா, நீ தூள் முருகன் அப்படின்னாரு. எனக்கு எப்பயுமே இந்த உதடு கொஞ்சம் சிவப்பா இருப்பான். ஒரு நாள் கார்ல போகும்போது வழி அனுப்ப போகும்போது கிட்ட கூப்பிட்டாரு. இந்த உதட்டை பார்த்துட்டு லிப்ஸ்டிக் போட்டு வந்தியா அப்படின்னாரு. இல்ல தலைவர், இது இயற்கையான அப்படின்னேன். அதனால எவ்வளவுதான் எதிர்வரிசையில நின்று நாம் விமர்சனம் செய்தாலும் சொற்போர் செய்தாலும் கூட அதை மிக லாகவமாக தனதாக்கி கொள்ளுகிற ஒரு மகத்தான தலைவன் முத்தமிழறிஞன் கலைஞன் அவர்கள். அந்த வழித்தோன்றர்களாக வார்த்தெடுக்கின்ற ஒவ்வொரு தலைவர்களும் நாங்க கூட பார்க்கிறோம். இந்த உங்களுடைய ஆட்சியில நீங்க கொடுத்த ஃப்ரீடம் தான் தளபதி. நான் பார்க்கிறேங்க, அதிமுக மாண்புமிகு எடப்பாடியிலிருந்து அத்தனை முன்னாள் அமைச்சர்களும் நம்முடைய அமைச்சர்கள் எம்எல்ஏக்களோட கைகுலுக்கி நட்பு பாராட்டி நீங்க இல்ல வர்றதுக்கு முன்னாடி இங்க வந்து பேசுற இந்த வரலாறு இருக்கு பாருங்க. இது தமிழ் சமூகத்திற்கு தேவை. வாழ்கின்ற காலம் கொஞ்சம் காலம், ஆனா அரசியலா மக்களை நம்ம சந்திக்கிறோம், தேர்தலுக்கு வரோம். ஆனா இங்க எதிர்முதிர்மாக இருக்கிறது. அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது பார்த்தாலே முடிஞ்சு போச்சு, மறுநாள் பதவி காலி. அந்த ஒரு ஃப்ரீடம். இன்னைக்கு ஏவ வேலண்ணங்கிட்டலாம், இன்னைக்கு தங்கதன் சொன்ன பல அமைச்சர்கிட்ட அத்தனை அதிமுக எனக்கு தெரிஞ்சு எடப்பாடி தவிர அத்தனை பேரும் வந்துட்டாங்க இங்க.